இப்போ
கேளு கேளு கேளு. ஆனால் இது நீ மந்திரி வந்து மனோ தங்கராஜ் வந்து கனிம வளம் சம்மந்தமாட்டு பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து பத்து வருஷமாட்டு மந்திரியாக இருந்திருக்காரு. ஆனால் அந்த கனிம வளம் வந்து மத்திய அரசோட சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு வருது.
இரண்டு இரண்டு மாநிலங்களுக்கு கொண்டு போகக்கூடியது வந்து மத்திய அரசு சட்டப்பிரிவுக்கு வருது. இது கூட தெரியாமல் வந்து பத்து வருஷமாக வந்து கொண்டாந்து வந்து இந்த மாதிரி இருக்காரு, ஒரு முட்டாளாக இருக்காருன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
நான் முட்டாளாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தால அந்த அதோட மோசமான ஒரு வார்த்தை சொல்ல, நான் கேவலமாக பேச விரும்பலை. அதை விட மோசமான ஒரு, நான் முட்டாள் தானே, அதோட மோசமான ஒரு இதுக்கு என்ன சொல்லுவாங்க, வச்சுடுங்க.
நீங்கள் தான்
ஒரு பண்பாடற்ற சுயநலவாதி ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணுமோ அப்படி அவர் பேசியிருக்கிறாரு. அதை நான் கேட்டேன். நீங்கள் தான் சொன்னீங்க மத்திய அரசாங்கத்தினுடைய ஆணை இருக்குதுன்ட்டு. நான் அந்த ஆணையை எங்களுக்கு காட்டுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதி அக்னாலஜ்மெண்ட் வாங்கி மாதம் மூணு மாதம் ஆகுது, ஏன் எங்களுக்கு தரல? அப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய ஆணை இருக்குதுன்னு சொன்னால் அதை கொடுங்க, அதில் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நாங்கள் பார்க்குறோம். அது புத்திசாலித்தனமாக பேசுகிறேன்னு சொல்லிக்கிட்டு அடி ஆழத்தில் போய் தப்பாட்டு பேசக்கூடாது, புரியுதா? அதாவது ஒரு அமைச்சர் எப்படி செயல்பட வேண்டுமோ அந்த தகுதியை இழந்து நிற்கிறார் மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள். இன்னைக்கு தந்தி டிவியில் ஒரு டிபேட்டு, இவர் பேசும்போது, அமைச்சர் பேசும்போது அதில் வந்து வசந்தகுமார் இருந்திருக்கார். அந்த டிபேட்டில் நானும் வசந்தகுமார் மட்டும்தான், சாரி விஜய் வசந்த் விஜய் வசந்த் மட்டும்தான். அதில் அவர் இந்த நால்வழி சாலை நிப்பாட்டினதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆர்பிட்ரேஷனில் பணம் கொடுக்கல, அதனால் போட்டுட்டு போயிட்டாங்க. பாராளுமன்ற உறுப்பினராக இவர் எப்படி இருந்தார்? எனக்கு ஒன்றும் புரியலை. ஆர்பிட்ரேஷனில் நான் இருந்த வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ அதை அவ்வளோ செய்து பணத்தை எல்லாம் கொடுத்துருக்குறோம். அது பிறகு வந்தது நீங்கள் தானே, நீங்கள் தானே அதுக்குள்ளே எல்லா முனைப்பும் எடுத்துருக்கணும்.
இந்த பிரச்சனையை உருவாக்குனது யார்?
அதுதான் அவர்
இதே மனோ தங்கராஜ் அவர்கள் தான் உருவாக்குனது. அதை எப்படி செட்டில் பண்ணணுமோ எனக்கு தெரியும், அதை செட்டில் பண்ணுவோம். ஆனால் இதனால தான் வேலையை போட்டுருக்கோன்னா ஆயிரத்தி நாற்பத்தோரு கோடி ரூபா பழையபடி நாம் வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை. அதில் நூற்றி பத்தொம்பது கோடி அறுபது லட்சம் ரூபா பழைய கான்ட்ராக்டருக்கு நாம் வந்து நஷ்ட ஈடு வழங்கியிருக்கிறோம். கேவலமாக இல்லையா? கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு, நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வந்த ஒரு திட்டத்தை இவங்கெல்லாம் சேர்ந்து கிடப்பில் போட்டுக்கிட்டு கண்டுக்கவே இல்லை. அவருக்கு எதுவுமே தெரியலை. வசந்தகுமார் அவர்களுக்கு எதுவும் தெரியலை.
விஜய்.
சாரி, வசந்தகுமார் நம்ம தகப்பனாருக்கு பேர் தான் வந்துட்டு, விஜய் வசந்த் அவர்களுக்கு எதுவும் தெரியலை.
விஜய்
அவர் ஒரு விஷயத்த சொன்னார், ஜூலை போராட்டம் என்னாச்சு, அதை வச்சு ஏமாத்துறீங்க. அட, இதுக்காக தானே நீங்கள் வந்து ஜூலை போராட்டத்தில் வந்த விஷயங்கள், கல்வி உதவித்தொகை எல்லாருக்கும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும், எல்லா மாணவர்களுக்கும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா யாரும் கொடுக்காதுங்க, அவ்வளோதான். சமமாக நடத்த முடியலைன்னு சொன்னாச்சுன்னா விட்டுருங்க அப்படின்னு. அந்த விஷயம் முடிஞ்சு போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. அது அவங்களுக்கு தெரியலை. இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் எதை வச்சு பேசினாருன்னா, இது இவருடைய கருத்து அல்ல. இவர் ஒலி வாங்கி, இவர் வந்து ஒலி வாங்கி, அவ்வளோதான். யாருடைய ஒலி வாங்கி? மனோ தங்கராஜ் அவருடைய ஒலி வாங்கி. அவருக்கு ஒன்றும் தெரியாது, அல்லது அவருக்கு அவர் தெரியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் கில்லாடிக்கெல்லாம் கில்லாடி, அவருக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. எல்லாம் தெரிஞ்ச பிறகு அவங்க போராட்டம் நடத்துகிற கண்டன தீர்மானம்லாம் போட்டு அவங்க தான் பண்ணாங்க. இப்போ கேட்குறாங்க ஜூலை போராட்டம் என்னாச்சு? இதெல்லாம் கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் அவ்வளோ தூரத்துக்கு முட்டாளாட்டு நினச்சிட்டு செய்யக்கூடாது.
இந்த கடந்த தேர்தலில் வந்து நீங்கள் வெற்றி பெறலன்னு சொல்லி எல்லா பணிகளையும் முடக்கி வைக்கிற
எல்லா திட்டத்திலையும் இங்கே முடைய பணிகளையும் முடக்கி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் விஜய் வசந்த் சொல்லுவார்.
குற்றச்சாட்டு.
சரி, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க, நீங்கள் அமைச்சராக இருக்கீங்க. ஒன்றுமே இல்லாத பொன் ராதாகிருஷ்ணனால் இதை நிறுத்த முடியுதுன்னு சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு போங்க, ரிசைன் பண்ணிட்டு போங்க.
இந்த மாவட்டத்துக்கு செய்ய வேண்டிய காரியத்தை என்னால் செய்ய முடியலன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பொன் ராதாகிருஷ்ணன் தான் தடையார். இது வசந்தகுமார் அவர்கள் சொல்லிட்டு போன விஷயம். ஏன் ரோடு போடல? பொன் ராதாகிருஷ்ணன்ட்ட போய் கேளுங்க. ஏன் அதை செய்யலை? பொன் ராதாகிருஷ்ணன்ட்ட போய் கேளுங்க. இதுக்கு ஒரு பார்லிமெண்ட் மெம்பர், அவருடைய மகன் இப்போ உறுப்பினர், அமைச்சர் இதெல்லாம் சொல்கிறாரு. இவர் கிளிப்புள்ள போல் அதையும் கேட்டுக்கிட்டு இவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்போ நான் எல்லாம் தடுத்துட முடியும்னா இவங்க எதுக்கு நான் எல்லாம் செய்ய முடியும்? நட அப்போ நடந்தது என்னால் தான் நடந்திருக்கணும், அப்படிதானே? என்னால் தடுக்க முடியுதுன்னு சொன்னாச்சுன்னா என்னால் கொண்டு வர முடியும்னு அர்த்தம். அதனால் இவங்க எதுக்குமே லாயக்கு அற்றவர்கள். இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தாச்சுன்னு சொன்னால் இன்னொரு அஞ்சு மலை காணாம போயிடும், காணாம போயிடும். டாரஸ் லாரிகள், ஆயிரக்கணக்கான டாரஸ் லாரிகள் நேற்று வெள்ளமடத்தில் ஒரு வீட்டுக்குள்ளால புகுந்துருக்கு. அதில் ஏதாவது காயம் உண்டா?
இல்லை இல்லை அடி இல்லை, அடி இல்லை, காயம் இல்லை.
காயம் உண்டா?
செவுரில் அடித்து வண்டிகள்லாம் சேதம்.
சோறில் அடித்து வண்டிகள்லாம் சேர்ந்து ஆள்கள் உள்ளே இருந்திருக்க மாட்டாங்களோ?
பகல் நேரத்தில்
எப்படியோ இதாக இருக்கு. ஆறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க சார். ஒரு இரங்கல் செய்தியாக தெரிவித்தாங்களா? ஒரு இரங்கல் செய்தி கிடையாது.
அந்த லாரியில் வந்து உங்கள் பினாமி பேரில் இயங்குதாட்டு நாங்கள் கேட்டதுக்கு தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்குள்ளே ஆதாரத்தை தாங்க, கொண்டாதக்கு சென்று அதுக்குள்ளே ஆதாரத்தை என்ன தர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார்.
அவர் என்ன சொல்லியிருந்தார்? நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் எடுத்துக்கிட்டு.
கையெழுத்து போட்டு கொடுங்க.
சார், பினாமிக்கும் ஓனருக்கும் வித்தியாசம் தெரியலை. யார்? மனோ தங்கராஜ். அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஜெகஜால கில்லாடி அவர். அவருக்கு தெரியாத விஷயமா ஓனர்ஷிப்னா என்னது, பினாமினா என்னது? பினாமி அவருக்கு பேரில் வண்டி ஓடிட்டுருக்கோம், ஓனர் அவருன்னு சொல்லி காமிப்பாங்க. இந்த ரஜினிகாந்த் படத்தில் ஒரு இது உண்டு தெரியுமா? மாப்பிள்ளை
நான் போட்டிருக்க ட்ரெஸ் எனக்கு
மாப்பிள்ளை அவர், ஆனால் ட்ரெஸ்ஸு என்னது, அப்படிதானே?
கேட்கக்கூடாது.
இந்த விளையாட்டு இவர்கள் விளையாடிட்டு இருக்காங்க. பினாமி ஓனர் அவர், ஆனால் ரியல் ஓனரு
சார், பிரதமர் அடுத்த கட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க பிரதமர்
யார்? இல்லைங்க, அமித்ஷாஜி வர்றாங்க.
இல்லை, ஏற்கனவே பிரதமர் வந்து ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அமித்ஷா வந்து ரோடு ஷோ நடத்த போய் வெறும் ஷோவாக தான் போகணும்னு சொல்லி விஜய் வசந்த் சொல்லி ஒரு கிண்டலாட்டு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்றாரு.
எப்படிங்க?
பிரதமர் வந்து ஒன்றும் பண்ண முடியல, பிரயோஜனம் இல்லை.
ஆ,
இப்போ அமித்ஷா வந்தும் வெறும் ஷோவாக தான் அது போகும் அப்படின்னு சொல்லி நக்கலாக சொன்னாங்க.
ஷோ ஷோ தான் போகணும்.
ஆமாம்,
உங்களுக்கு உங்களுக்கு ஷோக்குள்ள அந்த தாக்கம் உங்களுக்கு தெரியாது.
வரக்கூடிய மனிதருடைய அமைச்சர்லாம் விட்டுருங்க, வரக்கூடிய மனிதருடைய அந்த சாதுரியம் இருக்குல்ல, அதில் zero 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 one percent கூட உங்களை யாருக்கும் கிடையாது. அமித்ஷாவினுடைய அந்த புத்தி சாதுரியம், அந்த ராஜதந்திரம், சமயோஜிதம் யாரும் கிடையாது. சார் எத்தனை சார் இங்கே டெவலப்மெண்ட் வந்திருக்கு சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நான் கொண்டு வந்ததெல்லாம் அழிக்காங்க. சரி, நீ என்ன கொண்டு வந்தீங்க? நான் ரொம்ப கீழே இறங்கி போக விரும்பல, இருந்தாலும் கூட சொல்கிறேன். மூணு வருஷமாக வசந்தன் கோ எத்தனை கிளைகள் துவக்கப்பட்டிருக்கு? எத்தனை கிளைகள் துவக்கப்பட்டிருக்கு? வேலை வாய்ப்பு கொடுப்பேங்கிறாங்க. எங்கேருந்து நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்பீங்க? என்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க? மூணு வருஷமாக பண்ணாததான் நான் இனி வந்து பண்ணுவேன் அப்படின்னா நடக்கக்கூடிய விஷயமா? அதனால் இதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அஞ்சு மலை காணாமல் போயிடும். அப்புறம் எம்பி நீ பார்க்கவே முடியாது. இன்னொன்று எனக்கு ஒரு சந்தேகம், இந்த எம்பி இங்கே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்கள் ஏதோ செட்டப் பண்ணி இங்கே நானே ராஜா, நானே மந்திரி, எல்லாம் நான் தான் அப்படின்னு அதையும் செய்துட்டு இருக்காருங்கிறது தெரியலை. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மேயரும் அவரும் வந்து இணை பிரியாத ஒரு
ஆதரவு
அது எப்படி வச்சுக்கிட்டாங்க தான்
அப்பப்போ அப்பப்போ சண்டை போடுவாங்க
இருந்தாங்க. இப்போ என்னாச்சுது? இப்போ என்னாச்சுது? ஒரு சுரேஷ் ராஜன் அப்படின்ட்டு பழைய மந்திரி ஒருத்தர் இருந்தார், இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர். அவரை இவர் என்ன பண்ணார்? என்ன பண்ணார்?
மொத்தமாக வச்சுருக்காங்க.
டாக்டர் ஆல்பனுடைய குடும்பம் நீ அரசியலை விட்டே ஒதுங்கக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. சார் இதுதான் சார் அவங்க வேலை. அதனால் இவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பழையபடி அவங்க வந்து ஜெயித்து வர்றது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏற்படக்கூடிய வீழ்ச்சி அப்படின்னு நான் கருதுறேன்.
சார். இது தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரதமர் இனிமே வருவார் அங்கே தமிழ்நாடு?
இல்லை, இப்போ தானே வந்துட்டு போயிருக்கேன்,
திருப்பி வர மாதிரி.
இது வரைக்கும் இல்லை. சரி.